எம்.பி இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓட்டல் மேனேஜ்மெண்ட் 31வது புதிய மாணவர்கள் அறிமுக நிகழ்ச்சி சென்னை எழும்பூர் எம்பி டவரில் நடைபெற்றது. எம்பி குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான எம்.பி. புருஷோத்தமன், எம்.பி இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓட்டல் மேனேஜ்மெண்ட் நிர்வாக அறங்காவலர் அருணா புருஷோத்தமன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை welcome hotel பொது மேலாளர் இளபிரபு, தி பார்க் ஹோட்டலின் உணவு தயாரிப்புத்துறை இயக்குநர் ஷெஃப் அசுதோஷ் நெர்லேகர், தி பார்க் ஓட்டல் பயிற்சி உதவி மேலாளர் ஜாசன், welcome hotel மனிதவள மேலாளர் ரூபன், ஹில்டன் ஓட்டல் தலைமை சமையற்கலை நிபுணர் சிபு தாம்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பின்பு மேடையில் பேசிய இளப்பிரபு மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் 3 ஆண்டு கால படிப்பு என்பது தொழில்முறை வழி கல்வியாகும். இங்கு படித்து முடித்ததும் வேலை நிச்சயம். 3 ஆண்டுகள் படிப்புடன் ஓராண்டு பயிற்சி என 4 ஆண்டுகள் சேர்த்து கடினமாக இருந்தாலும் அதன் பிறகு வேலை மிக சுலபமாக தான் இருக்கும். தொழில்முறை கல்வி பயிலும் போதே உங்கள் தோற்றத்தில், உடை, நடையில், உடல் மொழியில் மாற்றங்கள், ஆங்கில அறிவு அவசியம் தேவை. இது தொழில்முறை படிப்பு என்பதால் 2 ஆண்டு அனுபவம் இருந்தாலே வெளிநாட்டில் வேலை நிச்சயம். இந்தியாவிலேயே ஏராளமான நட்சத்திர ஹோட்டல்களில் வேலை கொட்டி கிடக்கிறது என்றனர்.